வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் தினமும் உங்கள் சாப்பாட்டில் மிளகை சேர்த்துக்கிறது மூலமாக உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, மிளகு எந்தெந்த வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கொடுத்து உங்கள் உடம்பை பாதுகாக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே உபயோகமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக சுற்றுச்சூழல் மாறுதல் காரணமாக பார்த்தீங்கன்னா நோய் தொற்று அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த பிரச்சனைக்கு தினமும் காலைல எந்திரிச்சோன்னே 6 மிளகை மென்று சாப்பிட்டு அதோட தண்ணியை குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அல்சர், வயிற்றுப்புண் இருக்கிறவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஏன்னா மிளகு வந்து ரொம்ப காரமானது. அதை வந்து காலங்காத்தாலேயே சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா வாய்ப்புண்ணோ இல்லைனா தொண்டை புண் இல்லை வயிறு புண் இருக்கிறவங்களுக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்தி ஏதாச்சும் ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய. தினமும் வந்து நீங்கள் மிளகை சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் அதை வந்து டாக்டருடைய அறிவுரையின்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சில பேருக்கு மிளகு வந்து ஒத்துக்காது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிளகாவது மென்று வந்து சாப்பாட்டில் வந்து சார்ந்து சாப்பிடுங்க. இல்லையா காலைல எந்திரிச்சுன்னா ஒரு மிளகை சாப்பிட்றது அப்படிங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தாலோ அது வெளில தெரியாமல் இருக்குது அப்படின்னாலோ இல்லை ஜலதோஷம், நுரையீரல் சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, செரிமான மண்டல உறுப்புகளோட பிரச்சனை, இந்த மாதிரி எது இருந்தாலுமே இந்த மிளகுல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அதோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்தி உங்களோட மிளகு மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் கருமிளகு பார்த்துட்டிங்கன்னா இருமலுக்கும் சளிக்கும் ஒரு நல்ல மருந்து. ஏன்னா கருமிளகு டீயை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா தொண்டை வலியை வந்து குறைக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கருமிளகுக்கு இருக்குது. இந்த கருமிளகு டீ எப்படி போட்டு குடிக்கணும் அப்படின்னா ஒரு கப்பு வெந்நீரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேனை கலந்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருமிளகை வந்து கலந்துட்டு அப்படியே ஒரு நேரத்துக்கு மூடி வச்சுருங்க. 15 நிமிஷம் கழித்து அதை அப்படியே வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னா இதுதான் கருமிளகு டீ. இந்த கருமிளகு டீயை வந்து தினமும் நீங்கள் சாப்பாட்டில் வந்து சாப்பிட்றது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருமிளகு டீயை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது நல்லது. அதோட இந்த கருமிளகுல வந்து ஆன்டி பாக்டீரியல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி பாக்டீரியல் சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செரிமான மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணுது. தினமும் உணவில் வந்து நீங்கள் மிளகை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, இல்லை ரசம் வைக்கிறீங்க, இல்லை புளிக்குழம்பு வைக்கிறீங்க, எந்த குழம்பு வச்சாலும் சரி அதில் வந்து இந்த மிளகை கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் பவர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே போகும். பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நோய்களை தடுத்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து இது உதவி பண்ணும். ஆஸ்துமா, மூட்டு வலி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஸோ அதை கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு மிளகை சாப்பிட்றதுனால வந்து உங்களால் சரி பண்ணிக்க முடியும். ஸோ ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இந்த மிளகோட சக்தி அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து அடிக்கடி இந்த மூச்சு வாங்குறது, மூச்சு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி விட்டுரும். அடுத்து மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு மிளகு அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் தன்மை அப்படிங்கிறது வந்து உங்கள் மூட்டை வந்து பலப்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிளகுல வந்து எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களான நார்ச்சத்து, vitamin C, vitamin K, magnesium, அப்புறம் இரும்புச்சத்து வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணி தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் உங்கள் உடம்பு வந்து நோய் இதிலும் மாட்டாமல் தப்பிக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த மிளகு வந்து உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் வயிறு சரியில்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மிளகு கொடுக்கறத வந்து கிராமத்தில் ஒரு பழக்கமாகவே வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பார்த்துட்டிங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த செரிமான பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறத கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல மிளகு சாப்பிட்றவங்களுக்கு காலையில் மோஷன் அப்படிங்கிறது ஃப்ரீயாக போகும், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே வராது. மிளகு கஷாயம் கூட பார்த்துட்டிங்கன்னா கிராமத்தில் வச்சு கொடுப்பாங்க. அது எப்படி பண்ணோம் அப்படின்னா ஒரு கடாயில் வந்து கருப்பு மிளகை போட்டு வெடிக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதை வந்து உரலில் போட்டு நல்லா பொடியாக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றி சூடுபடுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடச்ச மிளகை வந்து அதில் துளசி பனை வெல்லம் போட்டு நல்லா கிளறி 15 நிமிஷம் மிதமான தீயில வச்சு சூடுபடுத்திட்டு வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னா இதுதான் வந்து மிளகு கஷாயம். இதுக்கு பனை வெல்லம், துளசி, கருப்பு மிளகு, தண்ணி இருந்தால் போதும். இதை வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுங்க, ஜீரண சக்தி வந்து அதிகமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இந்த ஜீரண பிரச்சனை இருக்குது அப்படின்னு வச்சுங்க அதெல்லாம் சரியாயிடும். அப்புறம் இருமல், ஜலதோஷம் அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க அதெல்லாம் வந்து மொத்தமாக இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து தூக்கம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து சமாளிக்கும். தூக்கமின்மை இருக்குது அப்படின்னா கூட அதை கூட பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் குடிக்கலாம். அதாவது சீரான தூக்கம் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கருமிளகு கஷாயம் குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏற்படும். அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா தேன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னு வச்சுங்க, அப்போ வந்து இன்னுமே வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அது உதவி பண்ணும். அதாவது அதிகமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு டீ அந்த கஷாயத்தை குடிக்கிறீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வாய் தொல்லை, வயிறு உப்புசம், அப்புறம் வந்து உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கிறது, இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா மிளகு வந்து உதவி பண்ணும். மொத்தத்தில் இந்தியாவோட ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமான கருப்பு வைரம் அப்படின்னு கூட வந்து மிளகை சொல்லுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் பார்த்திங்கன்னா மிளகுக்குள்ளே இருக்குது. இந்த மிளகால தான் பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவே ஒரு கட்டத்தில் வந்து வெள்ளையர்கிட்ட அடிமையாச்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் பார்த்திங்கன்னா மிளகுல இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மிளகை வந்து சும்மா சாப்பிட்றப்பயோ இல்லை பொங்கல் சாப்பிடும்போதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, கடிச்சு மென்று சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. ஆனால் பார்த்திங்கன்னா மிளகை வந்து எப்போவுமே சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கு நன்மையை தரக்கூடிய ஒன்றா தான் இருக்கும்.